கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
seeman அவர்கள் மீதான அந்த பாலியல் வழக்கு வந்து தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பேசப்பட்டே வருகிறது. குறிப்பா பார்த்தோம்னா அந்த அந்த துன்புறுத்தலுக்கு ஆளான வந்து vijayalakshmi கூட பல்வேறு காணொலியை போட்டிருந்தாங்க. இதை ஒட்டி seeman அவர்கள் கூட நான் பணம்லாம் அவங்களுக்கு கொடுத்துருந்தேன், இந்த மாதிரி நான் பல்வேறு கருத்து வச்சிருந்தாங்க. கூடுதலாக பார்த்தோம்னா seeman அவர்கள் வந்து கைது செய்யப்படுவான்ற ஒரு சூழல் வரும்போது அவர் supreme court ஓடினாரு. இந்த தினம் கூட நீங்களே பேசி முடிச்சுக்கோங்கன்ற மாதிரியான ஒரு இடைக்கால தடையை கூட supreme court வந்து விதிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
நான் பணம்லாம் கொடுத்தேன் அப்படின்னு உங்களை மாதிரி நாகரிகமாக அவர் சொல்லலை. அவர் சொன்ன விதமே மிக மோசமான விதம். நான் அவங்களோட இருந்ததுக்கு பணம் கொடுத்தேன், அதை ஆபாசமாக சொன்னார். எனக்கு அதை சொல்ல வாய் கூசுது. மிக ஆபாசமாக மோசமாக பதிவு செஞ்சார். ஆனால் சுற்றி பெண்கள் இருந்தாங்க. அந்த பெண்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஏற்றுக்கிறாங்களா, அல்லது இதை தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வேளை நேர்ந்து யாராவது இப்படி பேசினா அதை அனுமதிப்பாங்களா, தன்னுடைய பிள்ளைகளுக்கு இப்படி பேச கற்றுக் கொடுப்பாங்களா, seeman போல பேச கற்றுக் கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியெல்லாம் நமக்கு நிறைய இருக்கு. அதே சமயத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் ஏதோ தடை விதிச்சிருச்சு, இந்த வழக்குக்கே தடை விதிச்சது மாதிரி நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து அப்படியே பெரும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. இடைக்கால தடை தான். இடைக்கால தடை கூட எதுக்காகன்னா, இவர் இடைக்கால தடை கேட்கிறார் ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க, நான் செட்டில்மெண்ட் பண்றேன் அப்படிங்கிறாரு. என்னால் பாதிக்கப்பட்டவர் தான். செட்டில்மெண்ட் அப்படின்னு சொன்னாலே என்னால் vijayalakshmi பாதிக்கப்பட்டவர் தான், நான் ஒரு பாலியல் குற்றவாளி தான், நான் அந்த பொண்ணை ஏமாத்து திருமணம் முடிக்கிறேன்னு உடல் உறவு வச்சவன் தான், நான் அந்த பொண்ணை திருமணம் முடிக்கிறேன்னு சொல்லி கருக்கலப்பு செஞ்சவன் தான் அப்படிங்கிற எல்லா உண்மைகளையும் ஒத்துக்கொண்டு தான் நான் செட்டில்மெண்ட் பண்றேன்றதுக்கு அர்த்தம் அதுதான். அப்ப இதை உச்சநீதிமன்றம் உணருது, இவர் வந்து ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிறத உணருது. ஆனா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, பஞ்சாயத்து பேசிக்கணும்னு சொல்லுது. அது மட்டும் நமக்கு உடன்பாடு இல்லை. மற்றபடி தமிழ்நாடு அரசுகிட்ட சில டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, சீமானுடைய அந்த குற்றச்சாட்டு சம்பந்தமா உங்களுடைய மனுவை வந்து நீங்க உங்களுடைய அந்த இருக்கக்கூடிய ஆதாரத்தை நீங்க எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. அது வரவேற்கத்தக்கது. ஏன்னா அது வந்ததுக்கு அப்புறம் தான் இது தீர்ப்பு எப்படி இருக்குன்றது தெரியும். நிச்சயமாக தீர்ப்பு சீமானுக்கு தண்டனை தான் கிடைக்கும். ஏன்னு சொன்னா சகோதரி vijayalakshmi அவர்களோடு அவர் இருந்ததுக்கான அனைத்து ஆவணங்களையும் அவர் வச்சிருக்காரு. அந்த அம்மா வச்சிருக்காங்க. அனைத்து ஆவணங்களையும் ஏற்கனவே வளசரவாக்க காவல் நிலையத்தில் ஒப்படைச்சிருக்காங்க. வளசரவாக்க காவல் நிலையத்தில் ஒப்படைச்சதன் காரணமாக தான் சீமானுக்கு ஒரு நெருக்கடி கிடுக்குப்படியா சில வேலைகள்லாம் காவல்துறை செஞ்சது. இது தமிழ்நாடு அரசு செய்யல, காவல்துறை செஞ்சது, வளசரவாக்கம் போலீஸ். ஏன்னா இது 2011 வழக்கு. ஏதோ seeman சொல்றாரு, இப்போ வந்த வழக்கு இணையம் ஏன் வழக்குல மட்டும் நீங்க தீவிரம் காட்டுறீங்க, பொள்ளாச்சி வழக்குல எப்படி நடவடிக்கை எடுத்தீங்க, ஞானசேகரன் வழக்குல நீங்க எப்படி நடவடிக்கை எடுத்தீங்கன்னு ஒரு பத்திரிகைகளுக்கு முன்னாடி வாய்ச்சாவடம் நடிக்கிறார். அந்த வாய்ச்சாவடம்லாம் இங்க எவ்வளவு கிடையாது. ஞானசேகரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார், ஒரு பாலியல் குற்றவாளி. பொள்ளாச்சியில் சம்பவம் செய்த அந்த அயோக்கியத்தனை செய்த பாலியல் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கலாம். அதே போன்ற பாலியல் குற்றவாளியான நீயும் கைது செய்யப்படணும்.
நிரூபிக்கப்படலை என்ன குற்றம்?
நிரூபிக்கப்படலைன்றத அந்த பொண்ணு ஓரளவுக்கு தன்னிட்ட இருக்கக்கூடிய சாட்சியங்களை சொல்லியிருக்காங்க. நீதிமன்றம் கூடிய விரைவில் நிரூபித்த தீர்ப்பு வந்து வழங்கும். ஏன்னா வெளிப்படையா இவர் வந்து பாத்தீங்கன்னா அரை நிர்வாணத்தோடு இப்ப பாலியல் தொழிலாளிங்கிறாரு. சகோதரி vijayalakshmi பாலியல் தொழிலாளிங்கிறார். நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஒரு பாலியல் தொழிலாளி வீட்டுல நீ போய் ஏன் உட்காந்த, நீ ஏன் அங்க போய் கேக்கு வெட்டுன, கேக் எதுக்கு நீ வாங்கி சாப்பிட்ட, உன் வாயில நீ எதுக்கு வச்சுக்கிட்ட, கேக் எதுக்கு வச்சுக்கிட்ட? அப்ப இந்த கேள்விதான் இருக்குல்ல. அப்ப ஒரு பாலியல் தொழிலாளி வீட்டுக்கு நீ போனேன்னா நீ அந்த பாலியல் தொழிலாளிக்கு மாமாவில பாத்தியா? இப்படியா கேள்விலாம் வரும்ல. நீ புரோக்கரா செயல்பட்டியா?
இல்ல இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போகணுமா?
தரம் தாழ்ந்து பேசுறாரு seeman. ஏன்னா சீமானை இப்படித்தான் டீல் பண்ண முடியுது. seeman ஒரு நாகரிக அரசியல்வாதியா இருந்தா நாகரிகமா நம்ம டீல் பண்ணலாம். அப்ப முதல்ல ஒரு பெண்ணை அதாவது திருமணம் முடிச்சுட்டு நீ ஏமாத்தி 7 முறை நீ கருக்குலம் செஞ்சு உடல் வச்சு எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் அந்த பொண்ணை ஒரு பாலியல் தொழிலாளின்னு சொல்றது எவ்வளவு அநாகரிகமானது, எவ்வளவு தரம் தாழ்ந்த விமர்சனம். அப்படி சொல்லலாமா? அப்படி ஒருவேளை அது பாலியல் தொழிலானா அவங்களுக்கு மனைவின்னு சொல்லி நீ எதுக்கு கடிதம் எழுதுற? இவர் வேலூர் சிறையிலிருந்து கடிதம் எழுதுற கடிதத்துடைய நகலெல்லாம் அவங்க காவல் நிலையத்தில் ஒப்படைச்சிருக்காங்க. இவர் டிக்டாக் பண்றாரு, பொண்டாட்டி பேசு, பொண்டாட்டி நீ இப்ப பேசு அப்படின்னு இவர் டைரக்ட் பண்றாரு. இதெல்லாம் அரை நிர்வாணத்தோட செய்யறாரு. இதெல்லாம் அரை நிர்வாணத்தோட செய்யறாரு. அப்ப இதெல்லாம் ஒரு பாலியல் தொழிலாளர் வீட்டுல போய் நீ ஏன் செய்யற கேள்வி எழும்பும்ல. அப்ப மிக வசமாக மாட்டிக்கிட்டார் இவர். பத்திரிகைகள்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வீரியமான நபர் மாதிரி பேசுறாரு. ஆனா உள்ளுக்குள்ள இவருக்கு பாடி ஆடுது, கையால் நடுங்குது. ஆனா வெளியே வந்து வேற வழி இல்லாம அவருடைய தொண்டர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, எங்க அண்ணன் இதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டாரு, எங்க அண்ணன் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டாரு, அவர் வந்து தைரியமான ஆள் அப்படி இப்படின்னு அவரை தூண்டி விடுறான். அவர்
பசங்க படத்துல வர மாதிரி ஜீவா இப்ப கையை முறுக்குற மாதிரி
கையை முறுக்கு மீசைய முறுக்கு, அண்ணன் பாரு பாரு எப்படி நடப்பாரு பாரு, அண்ணன் இப்ப எப்படி பேசுவார் பாருன்னு சொல்லி இவரை தூண்டி விட்டோடனே இவர் வந்து அப்படியே பத்திரிகை முன்னாடி என்ன பேசுறாருன்னா, நான் அவர் அவர் விஜயலட்சுமியோடலாம் பேச முடியாது, வைக்க முடியாது, அச்சா பூச்சா இங்க கத்துறாரு. யாருக்காக? இவங்களை திருப்திப்படுத்துறதுக்காக. ஆனா உச்சநீதிமன்றத்தில் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, நான் செட்டில்மெண்ட் பண்ண தயாரா இருக்கேன். உச்சநீதிமன்ற நீதிபதி காலில் விழுகிறாரு.
காலையில விழுந்துட்டார்.
ஆமா, அதுக்கு அர்த்தம் தானே. நான் செட்டில்மெண்ட் பண்றேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நீ பின்வாங்கிட்டு இருந்தா அர்த்தம். நீ என் உண்மையிலே நீ பத்திரிகையில என்ன பேசுற, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்ற, நான் போனேன் பணம் கொடுத்தே வந்துட்டேன்ற. ஆனா நீ பணம் கொடுத்து வந்துட்டேன்னு உச்சநீதிமன்றத்தில் சொல்ல வேண்டியதானே? நான் பணம் கொடுத்தேன் போனேன் போயிட்டு வந்தேன் சொல்ல வேண்டியதானே? ஏன் உச்சநீதிமன்றத்தில் வந்து செட்டில்மெண்ட் பண்றேன், விஜயலட்சுமிக்கான இழப்பீடு தர தயாராக இருக்கிறேன் அப்படின்னு ஏன் காலில் விழுகிற? அப்ப வெளியே புலி வேஷமும் உள்ள எலி வேஷமும் ஏன் போடணும்?
இல்ல, அவர் தமிழ் தேசியத்தினுடைய ஒரு மிக முக்கியமான அடையாளமா நான் தான் இருக்கேன்னு சொல்ற வராரு. அப்படி இருக்கவங்க வந்து திட்டமிட்டு பழி வாங்குறதுக்காக திமுக அந்த வேலையை பாக்குறாங்கன்னு சொல்றாங்க.
அதாவது எது தமிழ் தேசியம்? ஒரு பெண்ணை கற்பழிக்கிறது, ஒரு பெண்ணை வந்து பாலியல் உறவு வைக்கிறது தான் தமிழ் தேசியமா? ஒரு பெண்ணோட உறவு வச்சுக்கிட்டு பிரபாகரன்ட்ட இந்த மாதிரியான சிக்கல்லாம் இருக்கா? நம்ம நினைக்கிற வீரப்பன் மகள் அழுதா இல்லையா? வீரப்பனே தன்னுடைய நண்பர் வந்து ஒருத்தர் ஒரு பெண்ணை கையை பிடிச்சிருந்தா ஒரு குற்றச்சாட்டு வந்தோடனே அவரை கடுமையாக தாக்கியதாகவும் சுட்டு கொண்டதாக கூட தகவல் இருக்கு.
ஆனா அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் எல்லாம் இன்னைக்கு என்னுடைய வழிகாட்டி, நான் என்னுடைய ரோல் மாடல்னு சொல்றாரு. அதான் சொல்றோம்ல, வெளியாகவும் உள்ள புலியாகவும், வெளியே புலியாகவும் உள்ள எலியாகவும் தான் இருக்காரு. எதுவுமே அவர் பேசுறபடி அவர் செயல்படுறதே கிடையாது. முழுக்க முழுக்க எல்லாமே ஏமாற்று, பில்டப். அதாவது வடிவேல் படத்தை சொன்ன மாதிரி தான், பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட்டை வீக்கு. அதனாலதான் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மாதிரியும், ஊடகங்களுக்கு முன்னாடி ஒரு மாதிரியும், தொண்டர்கள் மத்தியில் ஒரு மாதிரியும், இதெல்லாம் இவர்களை தூண்டி விடுறது தான்.
இதுல கூடுதலா பார்த்தோம்னா உச்சநீதிமன்றம் சென்றதே வந்து ஒரு பாஜகனுடைய பின்புலத்துல தான் மாதிரி ஒரு கருத்து வருது.
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா அங்க துபேன்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞர் தான் பாஜகவுடைய ஆதரவாளர், பாஜக தான் அவர். அவர் தான் வந்து இந்த வழக்கை நீதிபதிகிட்ட வந்து இந்த விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்கிறார். அது இப்போ வந்து இருக்கக்கூடிய அரசு தான் இவர் வந்து வழக்கு போட்டதா சொல்லியிருக்காரு. அதாவது இவருக்கு எதுவுமே தெரியாது, அரசு தான் இவரை விஜயலட்சுமியோட பழக வச்சுச்சு, அரசு தான் விஜயலட்சுமியோட 7 முறை கருக்குலை செஞ்சு வச்சுச்சு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் உங்களுடைய வாதங்கள்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க பொய். ஆனா இவர்கள் வச்ச குற்றச்சாட்டுக்கு தமிழ்நாடு அரசிடம் அவர்கள் விளக்கம் கேட்டிருக்காங்க. அவங்க பதில் மனு தாக்கல் பண்ண பிறகுதான் பதில் மனு தாக்கல் மிக தெளிவாக vijayalakshmi அவர்கள் கொடுத்த, சகோதரி vijayalakshmi அவர்கள் கொடுத்த அத்தனை டாக்குமெண்ட்டையும் உண்மையிலே தமிழ்நாடு அரசு சரியாக கொண்டு போய் நீதிமன்றத்தை உச்சநீதிமன்றத்தை சேர்க்கணும். ஏன்னா தமிழ்நாடு அரசு இந்த வழக்கு சட்டத்தின்படி நடக்க தான் அனுமதிச்சிருக்கோ தவிர அவர்கள் திமுக வந்து நீங்க கேட்ட கேள்வி எழுப்புற மாதிரி பழிவாங்கும் நோக்கத்தோட இங்க செயல்படலை. அவங்க எனக்கு என்னன்னு தான் இருக்காங்க. அவங்க வந்து சூரியனா எனக்கு என்னன்னு இருக்காங்க. இந்த நாய் தான் எப்ப பார்த்தாலும் திமுக பார்த்து குலைச்சிக்கிட்டே இருக்கு. நீ தான் என்னை மாட்டி விடுற, 2026 தேர்தலில் போடுற, அதை செஞ்சிருவே செஞ்சிருவே, ஆணையை பூனை ஆகிறவே பூனை புளியா அப்படி இப்படின்னு இப்படி தான் பதறிக்கிட்டு இருக்காரே தவிர திமுக அது சம்பந்தமா எதுவுமே செய்யலை. ஆனா நாம இப்ப கோரிக்கை என்ன வைக்கிறோம்னா, உண்மையாகவே திமுக seeman மீது, சீமானுக்காக இல்லை, ஒரு பெண்ணுக்காக, ஒரு பாலியல் ரீதியா பாதிக்கப்பட்ட இந்த நிலத்தில் அவர் சொல்றாரு, இந்த நிலத்துல எந்த மனிதனுக்கு இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாதுன்றாரு. இந்த மனிதனுக்கு இந்த நிலைமை வரணும். என்ன நிலைமை வரணும்னா சிறை தண்டனை கைதியா மாறணும், தண்டனை கைதியா மாறணும். இந்த வழக்குல இவன் தண்டிக்கப்படணும். இவன் தமிழ்நாட்டு இளைஞர்களை பாஜகவோட ஆதரவோட, RSS ஆதரவோட இங்க தமிழ்நாட்டுல RSS, BJP, பாஜக, இந்துத்துவம் இதெல்லாம் வளர விடாம தடுப்பதற்கு பெரியார் அடித்தளத்துல கட்டுமானங்களை பல கட்டுமானங்கள் இங்க செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த கட்டுமானத்தை வீழ்த்துவதற்கு பொய் அவதூறுகளை பெரியார் மீது பரப்பிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே seeman மீது தமிழ்நாடு அரசு கூடுதல் கவனம் செலுத்தி அதனால் வரக்கூடிய, ஏன்னா மக்கள் ஆதரவு இருக்கும் திமுக, திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு மக்கள் ஆதரவு இருக்கும். ஏன்னா இந்த பாலியல் பொறுக்கியை தமிழ்நாட்டு மக்கள் ஆதரிக்க மாட்டாங்க. இந்த பாலியல் பொறுக்கியை இடது கையில தள்ளி விட்டுருவாங்க.
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா ஏன் பின்னாடி மக்களே நிக்கிறாங்கன்னு தானே சொல்றாரு.
கிடையாது. அதான் சொல்றோம்ல, எப்பயுமே ஒரு குழு இருக்கும், ஒரு குறுங்குழு எப்பயுமே இருக்கும். நீங்க ஈசா யோக மையத்துக்கு போனீங்கன்னா அவன்கிட்ட ஒரு குறுங்குழு இருக்கு. இன்னைக்கு விஜய்க்கு ஒரு குறுங்குழு இருக்கு, அஜித்னு சொல்றா அவருக்கு ஒரு குறுங்குழு இருக்கு. இப்படி எல்லாருக்குமே குறுங்குழு இருக்கு. இப்ப அன்னபூர்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த அன்னபூர்ணிக்கே ஒரு குழு இருக்கு.
இல்ல அதையும் இதையும் ஒப்பிடலாம்.
ஒப்பிடுறேன், அதான் சொல்றேன், எல்லாத்துக்குமே தமிழ்நாட்டுல ஒரு குறுங்குழு இருக்கும். அது மாதிரி ஒரு குறுங்குழு சீமானுக்கு இருக்கு. அதுல மாற்று கருத்துல அந்த குறுங்குழு எதுக்கும் பயன்படாது.
ட்விட்டர்ல போலி ஐடி ஓபன் பண்ணி பொய் அவதூறுகளை வந்து திராவிட இயக்க தலைவர்கள் வந்து பரப்புவதற்கு தான் அது உதவுமா தவிர எந்த காலத்திலையும் அது வந்து மக்கள் மத்தியில போய் சேராது. இன்னைக்கும் மக்கள் பொதுமக்கள் மத்தியில seeman செய்தது அயோக்கியத்தனம் தான். சகோதரி vijayalakshmi பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஏன்னா முதல் யாருனே தெரியாதுன்னாரு. இப்ப நான் வந்து அந்த பொண்ணோட உறவு வச்சது உண்மைதான், 6 மாசம் தான் வச்சிருந்தேன், இத்தனை முறை தான் அந்த பொண்ணோட போயிருந்தேன், பணம் கொடுத்துட்டேன், அதுக்கும் பணம் கொடுத்துட்டேன் அப்படின்னு அவரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு பப்ளிக்கா மக்கள் இது பத்திரிகையில் கூட அவங்களை கொடுத்துருக்காரு. அதனால மக்கள் தெளிவா இருப்பாங்க. இந்த மாதிரி பாலியல் பொறிக்கையெல்லாம் மக்கள் ஆதரிக்க மாட்டாங்க. இப்ப சீமானுக்கு 8% உயர்ந்திருந்த அந்த ஓட்டு சதவீதம் நிச்சயமாக 2026 தேர்தலில் நிச்சயமாக வீழ்ச்சியடையும், நிச்சயமாக வீழ்ச்சியடையும். ஏன்னா இதுதான் தமிழ்நாடு. தமிழ்நாடு எப்பயும் பாலியல் பொறுக்கிகளுக்கோ இந்த RSS உடைய பின்புலங்களை RSS உடைய எச்சி எலும்புகளை பொறுக்கி திங்கிற நாய்களுக்கோ என்னைக்கும் பின்னாடி இருக்காது. நீங்க அன்னபூரணிக்கு இருக்கிற மாதிரி ஒரு குறுங்குழு இருக்கதான் செய்யுது, அதுல மாற்று கருத்துல இருக்கும். அது அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது.
இந்த மாதிரியான பல்வேறு கருத்துக்களை பார்த்தா கூட இறுதியா வந்து இந்த உச்சநீதிமன்றம் அதுக்கான விமர்சனம் கூட தொடர்ந்து பேசப்பட்டே வருது, ஆதரவு எதிர்ப்புன்னு. உச்சநீதிமன்றம் வந்து யார் பக்கம் நின்றுருக்குங்க சார்?
உச்சநீதிமன்றம் வந்து சரியா தான் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க உங்களுக்குள்ள வெளியே பேசிக்கோங்க அப்படின்ற அந்த பாயிண்ட் தவறு. அப்படி ஒரு கட்ட பஞ்சாயத்துக்கு வந்து அதை இடமளிக்க கூடாது, அது நம்ம தெளிவாக சொல்றோம். அந்த வார்த்தை மட்டும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே சமயத்தில் தமிழ்நாடு அரசுகிட்ட கேட்கக்கூடிய சில கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அந்த அவங்க வந்து சரியான டாக்குமெண்ட் கொடுக்கப்படணும். அந்த டாக்குமெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமும் செட்டில்மெண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னா அது தவறு, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா seeman வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீதிபதி மீது ஒரு நம்பிக்கை இருக்கிறது நமக்கு. கடந்த காலத்துல அவருடைய வழக்குகள் சம்பந்தமாக நம்ம பார்க்கும்போது அவர்கள் மீது ஒரு மரியாதை இருக்கு, மதிப்பு இருக்கிறது. நிச்சயமாக vijayalakshmi சகோதரி vijayalakshmi அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆவணங்களின் அடிப்படையில் சீமானுக்கு சரியான தண்டனை வழங்கப்படும். ஏன்னா கருக்கலைப்பு செய்திருக்கிறார், அது ஒரு சிசு கொலை seeman செய்திருக்கிறார். இதுக்கு ஆவணத்திலே சில கையெழுத்தெல்லாம் இருக்கிறதா கூட தகவல் வருது. அப்படி இருக்கும்போது seeman மீது சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புறோம் நம்ம. உச்சநீதிமன்றத்தில் நமக்கு பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு. இப்ப பாபர் மசூதி சம்பந்தமா சட்டத்தின்படி ஆட்சி சட்டத்தின்படி அவர்கள் நீதி வழங்கினார்களாண்டா இல்ல. பல்வேறு இந்துத்துவ விஷயங்கள்ல மசூதி பல்வேறு மசூதி விவகாரங்களும் சரி, புல்டோசர் வழக்குகள்லையும் சரி, உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குகள்ல முரண்பட்ட வழக்கு நீதிகளை வழங்கியிருக்கு. ஆனா இதுல வந்து ஆவணங்கள் அடிப்படையில சீமானுக்கு சரியான தண்டனை வழங்கணும். பாஜக நிச்சயமாக சீமானுக்கு ஆதரவாக செயல்படும். ஏன்னா இன்னைக்கு பேரறிஞர் எச் ராஜா இன்னைக்கு வந்து சீமானை நீங்க கொடுமைப்படுத்துறீங்க, இந்த ஆட்சி கொடுமைப்படுத்துகிறதுங்கிறார். அப்ப இதெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. அண்ணாமலை சீமானை துன்புறுத்துறீங்கன்றாரு. அப்ப யாரெல்லாம் seeman முன்னாடி நிக்கிறாங்க? இயக்குனர் பேரரசர் seeman வீட்டுக்கே போயிட்டு வந்து காவல்துறை வந்து seeman வீட்டில் நடந்துகிட்ட விதம் தவறு அப்படின்னு பேசுறாரு. அப்ப இவங்கெல்லாம் யாருன்னா சங்கிகள். அப்ப சங்கிகள் சீமானுக்கும் ஆதரவா இருக்காங்க, உதவியா இருக்காங்கன்னா seeman பின்னாடி யார் இருக்கிறார் என்பதை நம்ம உணர முடிகிறது. ஆனா நீதிபதி மீது அப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் இல்லை. நிச்சயமாக நீதிபதி ஒன்றிய மாநில அரசிடம் சில பதில் ஒன்று கேட்டிருக்காங்க. அந்த பதிலை பெற்று ஆவணங்களை சரியாக பெற்று சீமானுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
seeman அவர்கள் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து மிக்க நன்றி சார்.
நன்றி.